ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த குளிர்காலத்தில் உள்ள ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் எடுத்திருக்கு. 2-3 நாளாகவே ரொம்ப பனிமூட்டமாக இருந்துச்சு. இங்கே வந்து இப்போ குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வெயில் வந்த உடனேயே எல்லா உயிரினங்களும் வெளியில் தன்னோட உணவுக்காக போகும். எங்கள் வீட்டுக்குள்ளாடி ஒரு குளவி வெரைட்டியில் உள்ள ஒரு பூச்சி வந்து வந்திருக்கு. இது கதவு திறந்து போட்டிருந்தா கொஞ்சம் நேரத்துக்குள்ளாடியே வந்திருக்கு. ஆனால் கதவு திறந்து இன்னும் நம்ம திருப்பி திறக்கும்போது அது தானாகவே வெளியில் போயிடும். அப்புறம் குளிர் ஸ்டார்ட் பண்ணதுனால ரொம்ப வெளியில் நம்ம எப்பவும் மாதிரி நடமாடுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம ஊரில் இருக்கும்போது எப்போவுமே நம்ம வெளியில் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் இப்போ எல்லாம் முன்ன மாதிரி வேலை பார்க்க முடியறதில்ல. காரணம் வந்து குளிர் தான். சாயந்தரம் 4 மணி ஆன உடனேயே இருட்டி குளிரும் ஆரம்பிச்சிடும். அப்படின்னா பனியே விழ ஆரம்பிச்சிடும். காலையிலையும் இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு 10 மணிக்கு அப்புறம்தான் நமக்கு வந்து ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி கொஞ்சம் சூடான ஒரு கிளைமேட் வர ஆரம்பிக்கும். அகர்தலாவில் வந்து டெல்லி, லக்னோ, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற மாதிரி அவ்வளோ குளிரும் அவ்வளோ பனியும் இருக்காது. ஆனால் வந்து குளிர் வந்து இருக்குது. அப்போ இன்றைக்கி நாங்கள் இந்த குளிருக்கு கொஞ்சம் இதாக இருக்கிறதுக்காக நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு ரசம் வச்சோம். அந்த ரசத்துக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிட்டு, தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் காயப்பொடி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். தக்காளி வந்து வதங்கி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பூண்டு, நல்ல மிளகு, ஜீரகம் போட்டு தள்ளி வச்சுருப்போம். அதை வந்து வதங்கின தக்காளி கூட போட்டு புளியும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி திருப்பி கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு அடுப்பில் நல்லா கொதிக்க வைக்கணும். இது வந்து கொஞ்சம் கொதித்து வற்றி வரவும் இன்னும் தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை போட்டு அது வந்து பாயில் ஆகி வர்ற மாதிரி அந்த பொங்கி வரக்கூடிய ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி வச்சு எடுத்துக்கிடணும். இப்போ இது ஒரு டிஷ்ஷாக பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து பாகக்காய் பொரியல் பண்ணேன். பாகக்காய் பொரியலுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாகக்காயை வட்ட வட்டமாக நறுக்கிட்டு அதுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய விதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். விதையோட வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோன்னா நமக்கு வந்து கசப்பு சுவை அதிகமாக தெரியும். அதனால் நான் வந்து இதுக்குள்ளாடி இருந்த விதைகளை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணி கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அப்புறம் பாகக்காயில் திருப்பியும் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சம் லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா விரவி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து சோறுக்கு கூட வச்சு மதியானம் லஞ்சு சாப்பிட்டோம். மதியானம் லஞ்சு சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் தான் ஷேடோ வந்திருக்கான்ல, ஷேடோ கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஷேடோ வந்து ரொம்பவே விளையாட்டு புத்தியிலே இருக்கான். இப்போ வந்து நம்ம குழந்தைகள் 1 இல்லை 2 வயசு குழந்தைகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் நம்ம பின்னாடியே ஓடி வர்றதும் ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கிறதும் தான் அவனோட வேலையாக இருக்குது. ஷேடோவுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா. அவள் வந்து அவனோட அக்கா மாதிரி. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் 3 பூனைக்குட்டி இருந்ததுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஒரு பூனைக்குட்டி தான் இது. இப்போ இதுக்கு கூட நல்ல ஃப்ரெண்ட் ஆகி இதுக்கு கூடயே தான் எப்போவுமே ஷேடோ இருப்பான். ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து 4 மணி ஆன உடனே சன்லைட் வந்து குறைய ஆரம்பித்து இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து குளிரோட தாக்கத்தால் குருவிகள், ரெட்டைவால் குருவி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அதில் வந்து அடையிறதுக்காக உட்காந்துருக்கு. ஈவினிங் நேரத்தில் நிறையா ஈசல் பூச்சிகள் வெளியில் வரும், அதை சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கு. அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாளாகவே வெளியில் போனோம், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்தது. அதனால் குளிராக இருந்தாலும் வெளியில் போனோம். போகிற வழியில் வந்து இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு sweet shop, Sheravali sweet shop. அங்கே வந்து நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும். எல்லாமே பெங்காலி ஸ்வீட்ஸு, திரிபுரா ஸ்டைல் ஸ்வீட்ஸு. பெரும்பாலும் இதெல்லாமே பெங்காலி ஸ்வீட்ஸ் தான். அங்கே எனக்கு இந்த ரோஸ் காஜு ரொம்ப பிடிச்சிருந்து. இது வந்து ஒரு மலாய் ஸ்வீட். இதுதான் நான் சொன்ன ரோஸ் காஜு. பார்க்க வந்து காஜு கட்லி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ரோஸ் பெட்டல்ஸால் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் இது வந்து கீர் கச்சோரி, ஸ்வீட்டாக இருக்கும். நார்மல் கச்சோரி மாதிரி தான், ஆனால் உள்ளாடி வந்து ஸ்வீட் ஸ்டஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறமா வந்து வர்ற வழியிலேயே சரி ரொம்ப குளிராக இருக்குது, சூடாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகர்தலாவில் உள்ள ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணுவோன்னு அவுட் சைடில் இருந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கினோம். இது நாங்கள் ஒரு பெங்காலி ஷாப்பில் இருந்து வாங்கியிருந்தோம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ஸ்பைசி அந்த மாதிரி சொல்ல முடியாது, இருந்தாலும் நம்ம சாப்பிடலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த ஷேடோ தூங்க ஆரம்பிச்சாட்டான். அவனை வச்சு என் பையன் கொஞ்ச நேரம் ஏலியன் மாதிரி விளையாடிட்டே உட்காந்துருந்தான். அப்புறமா ரொம்ப நைட் ஆகிடுனதுனால நாங்களும் தூங்க போனோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஆளுங்கிற பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க.